ஆமாம், அது உண்மைதான்.
6 பேர் கைதாயிருக்காங்க. அதுல பர்டிகுலர் ராஜா மட்டும் சொல்ல என்ன காரணம்?
ஏன்னா அந்த சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக அவங்க லிங்க் சொன்னவங்க வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்கன்னா அவங்களோட கான்டாக்டில் இருக்கிறவங்க.
கேமரா.
ஏன்னா நீங்கள் அவரோட மொபைல் ஹிஸ்ட்ரி நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நான் அதோட காவல்துறைக்கு திரும்ப ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்.
ராஜா வந்து
நீதிமன்றத்தில் கண்டிப்பாக அதை நான் சொல்லுவேன். அவரோட ஃபுட்டேஜை, அவரோட கால் ஹிஸ்ட்ரியை, ராஜான்ற ஒரு கால் ஹிஸ்ட்ரியை யார் யாருக்கு பேசினார், குற்ற பின்னணி உள்ளவங்களோட கால் ஹிஸ்ட்ரியை வாங்கி செக் பண்ணுங்க. என்னைய பற்றி யார்கிட்ட சொன்னாருன்றது விவரம் அதுலேயே தெரிய வரும். நான் அது யார்கிட்ட சொன்னார்னு நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நீங்க யார்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்ல விரும்பல, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
நான் தான் அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு தான் சார் சொன்னாங்க. அதை தான் சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலேயே. நான் தான் அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோன்னு சொல்லிட்டாங்க.
ராஜேஷ் கொஞ்சம்
என்ன இப்படி உட்கார்ந்து
எடு இப்படி போட்டு அடிக்க
கொஞ்சம் ஒய்டா ஒய்டா. கீழே கூட வச்சுக்கிறேன், மேல கூட வச்சுக்கோ. கீழே
மனசு உறுத்துது.
ஓகேயா? பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகேயா? எல்லாருக்கும் ஓகேயா?
அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சத்தீஸ்வரன். இந்த ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் பாத்ரூம் நான் தான் அந்த வீடியோ சம்பவம் நடக்கும்போது இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு, கோர்ட்டில் சொல்லிட்டோம். சொல்லிட்டு இன்றைக்கி நீதிபதி ஐயா விசாரணை நடந்துட்டுருக்கு. நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலியமாக ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரே சொன்னாங்க, இன்னார் தாங்க சொன்னாங்கன்னே சொல்லிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை.
என்ன மாதிரி கிரியேட் பண்ணலாம்?
இந்த மாதிரி நாங்கள் தான் அடித்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சோன்ற மாதிரி, நாங்கள் தான் முத முதல்ல அடித்து அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லலை. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அங்கே ஊர்க்காரங்களுக்கும் தெரியும். ஊர்க்காரங்கள்ட்ட அன்றைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சக்தின்ற பையன் தான் அடிச்சாராம், அடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நினச்சி தான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது. அது எல்லாத்தையும் வேணால் கேட்டுக்கிட்டேன், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சிடும், யார் என்னன்னு தெரிஞ்சிடும். அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நா பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான். ஆனால் நான் என்னையும் அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் பேசுனது ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன் இந்த 2 நாளாக. அவன் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் ஜாதி மதம் பார்த்து பழகுறவன் நான் கிடையாது. ஏன்னா விசாரித்து பார்த்துக்கங்க. கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான். அவ்வளோதான். இதை மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன், அங்கே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கு, ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க, ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னையை பற்றி கவலைப்படலை. நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைவருக்குமே நன்றி. பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க, கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மனசு வெளியில் சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இப்போ உங்களை எப்படி அதில் கொண்டு வந்தாங்க?
ப்ரொடக்ஷனா
எந்த லிங்க்ல உங்களை அவங்க கொண்டு வந்தாங்க?
சார் அது வந்து அவனுக்கு இது அவங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் அந்த பேட்டி சொல்கிறேன். அவனுக்கு மனசு உறுத்தணும், அவனுக்கு இது தேக்கணும், இதை அதோட வாயை மூடணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியும், இங்கேருந்து ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும். அவங்க தான் சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணே நீங்களே விசாரிச்சுக்கணும்னு சொல்லிட்டேன். உண்மைன்னா நீங்கள் கேட்டுக்கங்கன்னு சொல்லியாச்சு நான்.
பர்டிகுலரா அந்த காவலர் ராஜாவுக்கு சம்பந்தப்பட்ட ஆளுங்க உங்களை மிரட்டுறாங்க, அதுக்கு தான்
ஆமாம், அதுவும் உண்மைதான்.
மத்த 6 பேர் கைதாயிருக்காங்க. அதுல பர்டிகுலர் ராஜா மட்டும் சொல்ல என்ன காரணம்?
ஏன்னா அந்த சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக அவங்க லிங்க் சொன்னவங்க வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்கன்னா அவங்களோட கான்டாக்டில் இருக்கிறவங்க.
கேமரா
ஏன்னா நீங்கள் அவரோட மொபைல் ஹிஸ்ட்ரி நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நான் அதோட காவல்துறைக்கு திரும்ப ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்.
ராஜாவுக்கு உங்களுக்கு
நான் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக அதை நான் சொல்லுவேன்.
சக்தி
அவரோட ஃபுட்டேஜை, அவரோட கால் ஹிஸ்ட்ரியை, ராஜான்ற ஒரு கால் ஹிஸ்ட்ரியை யார் யாருக்கு பேசினார், குற்ற பின்னணி உள்ளவங்களோட கால் ஹிஸ்ட்ரியை வாங்கி செக் பண்ணுங்கள். என்னைய பற்றி யார்கிட்ட சொன்னாருன்றது விவரம் அதிலேயே தெரிய வரும். நான் அது யார்கிட்ட சொன்னார்னு நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நீங்க யார்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்ல விரும்பல, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
நான் தான் அடித்து கொண்டாந்து விட்டேன்னு தான் சார் சொன்னாங்க. அதை தான் சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலேயே. நான் தான் அடித்து கொண்டாந்து ஒப்படைச்சேன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க ஒப்படைச்சிருந்தா நீங்களே வீடியோ எடுப்பீங்களா?
தெரியும். இல்லை அதான் அது தெரியும். நாங்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. யார் அந்த பையனை ஸ்டேஷன் கூட்டு வந்தான்னு கேட்டாங்க. கூட பணிபுரிஞ்ச பையன், அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த பையன் தான் அன்னைக்கு. அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகிறாப்புல ஸ்டேஷனுக்கு. நாங்கள் யாரும் ஸ்டேஷனுக்கு அவரை ஏற்றி கூட்டிகிட்டு போகல. அந்த அம்மா போக முடியலன்னு சொன்னால கூட்டி போய் விட்டாங்க, அவ்வளோதான். ஸ்டேஷனை காட்டுங்கன்னு சொன்னப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு, அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்புவனம் காவல் நிலையத்தில் நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணிவிட்டு நாங்கள் விசாரித்து சொல்கிறேன்னு அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணணும், வீடியோ ஆராயாமல் நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க சார்ன்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது.
காவல்துறை
இப்ப
இது சம்பந்தமா
அதிகாரிகள்
ராஜா
உயர்
வீடியோ
சக்தி
இப்ப டிஜிபி வந்து நீங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, டிஜிபி பெட்டிஷன்
அதிகாரி யாரும் உங்களை தொடர்பு?
ஆமாம் ஆமாம்.
கொடுத்துருக்கீங்க. பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட காவல்துறை தரப்புல வந்து ஏதாவது பேசப்பட்டதா, இல்ல பாதுகாப்பு தரப்புல சொல்லப்பட்டதா?
இல்லை, யாரும் கால் பண்ணல,
உயர்
அரசு துறையில யாருமே தொடர்பு கொள்ளல.
யாரும் கால் இல்லை, யாரும் பண்ணலை, யாரும் கால் பண்ணல, கேட்கல.
அதிகாரி யாரும் உங்ககிட்ட வந்து
சக்தி, நீங்க 28ஆம்
மெயில் எத்தனை மணிக்கு அனுப்புனீங்க?
நேற்று நைட் அனுப்பினேன்.
தேதி ராஜா மிரட்டினதா கடிதத்துல சொல்லியிருக்கீங்க. அப்படி என்ன மிரட்டினாங்க?
அவர் நேரடியாக மிரட்டலை சார். இப்போ நேரடியாக யாரும் மிரட்டலை, சொல்லி விடுவாங்களே பார்த்துருக்க சொல்லுங்க அந்த மாதிரி. எங்கள் ஃபேமிலி ரீதியாக சரி
அவர் சொல்றாருன்னு சொல்லுவாங்களா? அவர் சொல்றாரு, அந்த காவல்துறை சொல்றாருன்னு சொல்லுவாங்க.
சார். உங்களில் ஒரு ரிப்போர்ட்டரே இப்போ சொன்னார், பேர் சொல்ல விரும்பலை, அவருக்கே தெரியும். அந்த 4-5 பேர் அன்னைக்கு கூட இருந்தாங்க ஆஃபீஸில். அவங்ககிட்டயே சொன்னேன், அவங்கள்ட்ட நேரடியாக தான் நான் பேசினேன். என்ன யார் சார் சொன்னாங்கன்னு நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
சக்தி கேட்பாங்க.
நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
இது வரைக்கும்
இல்ல காவல் நிலையம் அந்த பேட்டி எடுத்தீங்களா?
இப்ப இது வரைக்கும்
அந்த பேட்டி, அந்த வீடியோ எடுத்தீங்களா?
இல்ல, அந்த வீடியோ நீங்க எடுத்தீங்கல்ல சத்தீஸ்வரன், அந்த வீடியோ எடுத்தீங்கல்ல, இன்னும் வேற வீடியோ எதுவும் இருக்கா?
வீடியோ, அந்த வீடியோன்ற போது
அந்த வீடியோ அவ்வளவுதானா?
இல்லை, அதான் அந்த வீடியோ மட்டும்தான்.
அந்த ஒரு வீடியோ தானா? வேற வீடியோ இல்லையா?
இல்ல, இப்போ உங்களை மாதிரி மத்த சாட்சிகளுக்கும் அந்த நீங்க சொல்ற மாதிரி இப்போ அஜித்தோட கூட்டிட்டு போன மத்த சாட்சிகளுக்கும் மிரட்டல் இருக்குதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக எனக்கே இப்படி இருக்குன்னா அந்த பசங்க இன்ன வரைக்கும் பயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கண்டிப்பாக வேணும். ஃபஸ்ட்டு நவீனோட குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பு வேணும். முன்னாடி இப்போ நவீன் முன்னாடி இருந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. அதனால் அவருக்கு அந்த அதோட மனநிலை குறையாத அளவுக்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும்னு நினைக்கிறேன்.
உங்க ஸ்டாண்ட்ல இறுதி வரைக்கும்
என்னைய பற்றி நான் கவலைப்படலை சார். எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறாங்க கொடுக்கல எனக்கு தேவையில்லை.
அஜித்
அந்த பசங்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க நம்பி வந்துட்டாங்க. அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணித்த பையன் என் கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கான், நாங்களும் சொல்லியிருக்கோம். அதில் ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே, இன்க்ளூடிங் நானும் தான்.
சக்தி சக்தி
என்னால் தூக்கம் வரல எனக்கெல்லாம் சுத்தமாக. ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை, நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக தான் இங்கே மடப்புரம் காளியம்மன் இருக்காங்க. அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு, இப்படி நீதி அநியாயமாக நடந்துருச்சுன்றதை தான் இன்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிற முடியல. அதை ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு. அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு.
அந்த நிருபர் வந்து சொன்னீங்கல்ல, நிருபர் சொன்னீங்கல்ல
அந்த சம்பவம் அண்ணா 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 இங்க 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 அண்ணா, அந்த சம்பவம் அப்ப வீடியோ எடுத்தீங்களா? அந்த வீடியோ வந்து 30 செகண்ட் தான் எடுத்திருக்கீங்க. அதற்கு மேல அங்க இருந்து நீங்க பாத்தீங்களா? 30 செகண்டுக்கு மேல என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா?
இல்லை, நான் உடனே வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் அந்த திரும்ப ஏன்னா உள்ள ஒருத்தவங்க வர மாதிரி இருந்துச்சு ஆஃபீஸ்க்குள்ள, அந்த பக்கம் பின்னாடி வாசல் வழியா நான் டக்குன்னு கட் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டேன்.
சக்தி சக்தி இந்த
சக்தி, அந்த மிளகாய் பொடி
வெளியில் வந்ததுக்கப்புறம்
நீதிமன்றம் வந்து நீதிபதி
சக்தி, அந்த மிளகாய் பொடி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களா, அது பாத்தீங்களா?
ஸோ அதெல்லாம் நான் கோர்ட்டில் சொல்லிட்டேன்.
விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
அதெல்லாம் நடந்தது அவங்களுக்கு தெரியும்.
முழுமை என்னன்னு அப்ப தெரியும்.
அது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு தெரியும், வாங்கிட்டு வர சொன்னவங்க யாரு எல்லாமே சொல்லியாச்சு.
சார் ஒரு நிமிஷம் தலையருக்கு மன்னிச்சுக்கங்க.
விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
மாவட்ட நீதிபதி அவர்கள் தலைமையில விசாரணை போயிட்டு இருக்கிறதுனால அது பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம்.
விசாரணை போயிட்டு இருக்கனால நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
ப்ரோ இப்ப ப்ரோ இல்ல ப்ரோ, நீங்க
இந்த அக்யூஸ்ட் வந்து சார் ஒரு நிமிஷம், ஒரு சப்மிட் பண்ண விரும்புறேன். நேற்று இரவு வந்து சக்தீஸ்வரன் தன்னோட மெயில்ல இருந்து டிஜிபிக்கும் ரெஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் ஐஜிக்கும் கொடுத்துருக்குறாங்க. மிக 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 முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ்எம்ஜே அவர்கள் ஆர்டர்லேயே சொல்லியிருக்கிறாங்க, state shall ensure the protection of the eye witnesses சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும்? கொடுத்த 1ஆம் தேதி வந்து 3 மணிக்கு ஐயா கொடுத்தாங்க. இது வரைக்கும் எந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு பத்திரிகையாளருக்கே தெரியும்.
இல்ல, இது சம்பந்தமா
சரி, இது சம்பந்தமா பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை யாருக்கும் தெரியல.
இல்ல, நீதிபதி இது சம்பந்தமா நேற்று சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம். ஐயா வந்து என்கொயரி ஆஃபீஸர் தான். ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்லை.
பாதுகாப்பு கொடுக்காத பட்சத்துல கோர்ட் நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? திரும்ப கோர்ட்டுக்கு போறீங்க.
Contempt of court, it is contempt of yes, கொடுப்பாங்கன்னு நாங்க உறுதியா நம்புறோம்.
அப்படி இல்லைன்னா நீங்க
கொடுக்குறாங்க, நாங்க உறுதியா நம்புறோம்.
கொடுக்காம பட்சத்துல நீங்க கோர்ட்டு
கோட்டை நாடு நாளைக்கு நாங்க கண்டிப்பா கோட்டை நாடு.
சார் இப்ப எல்லா சாட்சிகளுக்கும் சக்தீஸ்வரன்
சார் ஒரே
சார் எல்லா சாட்சிகளும் போடணும் சார்.
ஐயா போன்ல தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, போன்ல தான் எடுத்துக்கிட்டு
சார் எல்லாருமே வந்து அக்யூஸ்ட் எல்லாம் போலீஸ் ஆபீசர்ஸ், ஸ்பெஷல் டீம் அப்படின்னா பயப்படுவாங்க.
கேளுங்க.
உள்ளூர பயம் இருக்கும் இல்லையா?
உங்க ஸ்பெஷல் டீம்ன்றதோட உங்களுக்கு நிறைய அக்யூஸ்ட் நிறைய பேர் பழக்கம் இருக்கு உங்களுக்கு, நிறைய விஷயங்கள். அதனால
அன்அபிஷியலா ஏதோ நடந்துருமோன்னு பயப்படுறாங்க சார். ஒரு கார் ஒட்டி வந்தா கூட வந்து இப்போ மனசுல அச்சம் இருக்குது அவங்களுக்கு. இந்த கார் வந்து நம்மளை அடிச்சிருமோ அப்படின்ற அச்சம் உள்ளூர இருக்குது.
நேற்று இரவு நம்ம பணியாளர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்பி விசாரணைக்கு வந்திருக்க,
இல்ல என்கொயரி முடிச்சுட்டு நாங்க மற்றதெல்லாம்
சார், ஒரே ஒரு இந்த ரிப்போர்ட்டர் சொன்னீங்கல்ல, அவங்க என்ன மாதிரி உங்கள்ட்ட சொன்னாங்க?
இல்லை நீங்கள் தான் அடிச்சு கொடுத்தீங்கன்னா
இல்ல, அதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம். இவர் வந்து சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்றதுக்காக தான் இப்படி பண்றாங்கிறத நாங்க உறுதியா நம்புறோம். சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்ணணும் அப்படின்றதான் அந்த மாதிரி வந்து கெட்ட நோக்கத்துல பரவுங்க காரணம்.
உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு பயப்படுறீங்களா
இது வரைக்கும் என்ன நடந்துருச்சுன்றத விசாரணையில நான் சொல்றேன்.
நான் உயிரை
அஜித்குமாருடைய மரண விசாரணையில உத்தரவு போட்ட நிமிஷத்துல இருந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜெனூனா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
சார்? நீங்க தனியா
இது வரைக்கும் 4 சாட்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. இப்பயும் சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு. அதனால நம்ம அந்த சம்பந்தமா நம்ம பின்னாடி ஒரு முறை பேசுவோம்.
உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ மற்ற சாட்சியினருக்கோ உயிருக்கு ஆபத்து இருக்குன்றத நீங்க நினைக்கிறீங்க?
பாதுகாப்பு.
உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு பயப்படுறீங்களா?
கடைசி உங்க கோரிக்கையை மட்டும் சொல்லிருங்க.
பெட்டிஷனாவே கொடுத்துருக்காங்க சார்.
நான் தான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். என்னை பத்தி நான் கவலைப்படலை. ஆனால் என் குடும்பத்தையும் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு
இப்ப
பாதுகாப்பு கொடுங்க.
கண்டிப்பாக
தனியா வாங்கிடுங்களே.
உங்க கோரிக்கையை மட்டும் சொல்லிருங்க.
அதான் அந்த என்னைய மட்டும் இல்லை, அந்த இதில் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார் எங்களோட கோரிக்கை ஆயுதமேந்திய போலீஸ்.
கார்த்திக் ராஜா சார், உங்கள்கிட்ட நீங்க தான் மொத எஃப்ஐஆர் வந்து இந்த கேஸ் வந்து.
சார் எங்களோட கோரிக்கை ஆயுதமேந்திய போலீஸ் மானாமதுரை அல்லது சிவகங்கை மாவட்ட காவல்துறை அல்லாத காவல்துறை மேல நம்பிக்கை இருக்குது. மதுரை மாவட்டம் அல்லது வேற மாவட்டத்தை சேர்ந்த.